சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, புரட்டாசி திங்கள் இருபத்தி ஒன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஏழாம் நாள் திங்கட்கிழமை, நான்காம் வளர்பிறை காலை ஏழரை மணி வரை, அனுசம் விண்மீன் நள்ளிரவு ஒரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் உட்பகை. நிழல் நீரும் இன்னாத இன்னாதமர் நீரும் இன்னாவாம் இன்னாசையின். புரட்டாசி திங்கள் மகடூ வடிவ கன்னி வீடு தலம் திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. பாடல் வண்டரை கொன்றை வான்மதி பாய்புணல் கங்கை கோடல் கூவில மாலை மத்தமும் செஞ்சடை குலாவி வாடல் வெண்டலை மாலை மறுவிட வல்லியம் தோள்மேல் ஆடல் மாசுணமசைத்த அடிகளுக்கிடமரசிலியே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்று கொலாம் அவர் சிந்தையுயர்வரை ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர் ஒன்று கொலாமிடு வெண்தலை கையது ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாகடல் விடம் தானமுது செய்து அருள் புரிந்த சிவன் மயவு மலை தன்னை வினவில் ஏனமின மானினொடு கில்லை தினை கொள்ள எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் கனகமேனியே விலகு காளத்தி மலையே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், கேரண மருதாசல சுவாமிகள், வான்மீகர் நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதியார், வரவை மௌனானந்த சுவாமிகள், திருவாதிரிப்புலியூர் முதல் ஞானியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திரு புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. ஊர்வதோர் விடை ஒன்றுடையானை ஒன்னுதல் தனிக்கண்ணுதலானை காரதுவார்கடை மாமிடற்றானை கருதலார் புறமூன்றெரித்தானை நீரில் வாழைவரால் குதிகொளும் நிறைவுணல்களனிச் செல்வ நீடூர் பாருளார் வரவித்தொழ நின்ற பரமனை பணியாவிடலாமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமி இந்தொற்றி எதிரியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாறி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் நாற்பத்தி ஒன்று. இன்று என்னை செய்கேன் என நாடியிருந்த தீயேற்கு ஒன்று எய்தின் அவ்வண்ணம் மறும் அதை ஒதுவேனோ அன்று அன்னமும் ஏனமும் ஓர்வரும் ஐய நின்றால் ஒன்று அன்பர் குழாத்துறவு இது அருளாயுவந்தே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. மணியும் பொன்னும் உலகியலின் வாழ்வும் பெரிதென்றழகின்ற பிணியால் வருந்தும் உலகினிடை பீடார் சாந்தலிங்க குரு அணியாம் குடநீராட்டு முதல் அனைத்தும் தமிழால் செய்கின்ற துணிவும் பணிவும் தந்து அடியார் தொடர்பும் தந்தே எனையாண்டாய் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.